கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முழு உலகமும் இன்றைக்கும் ஆச்சரியப்படும் அளவிற்கு மூவாயிரம் டன் தங்கம், அதாவது முப்பது லட்சம் கிலோ தங்கத்தினாலும் முப்பதாயிரம் டன் வெள்ளி, அதாவது மூன்று கோடி கிலோ வெள்ளியினாலும் விலையேற பெற்ற ரத்தினங்களாலும் கட்டப்பட்ட சாலமோன் தேவாலயம் எப்படி கட்டப்பட்டது, அதன் பிரமிக்க வைக்கும் தகவல்கள் குறித்தும், பிறகு அந்த தேவாலயத்திற்கு என்ன ஆனது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். இப்போதிருக்கிற உலக அதிசயங்களை எல்லாம் ஒப்பிடவே முடியாத அளவிற்கு ஜெருசலேமில் சாலமோன் ராஜா கட்டிய தேவாலயம் பேரதிசயமாக இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்களை மோசே எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு, அதாவது இஸ்ரவேல் தேசத்திற்கு வழிநடத்தி கொண்டு வந்தபோது தேவனை ஆராதிப்பதற்காக மோசே ஆசரிப்பு கூடாரத்தை உருவாக்கினார். ஜனங்கள் ஆசரிப்பு கூடாரத்தில் கர்த்தருக்கு பலி செலுத்தி ஆராதித்து வந்தார்கள். அதன் பிறகு தாவீது ராஜாவின் காலத்தில் அவர் தேவன் மீது வைத்திருந்த வாஞ்சையினால் எப்படியாவது தேவனுக்கு ஒரு பெரிய அளவில் எல்லா ஜனங்களும் பிரமிப்படையும் அளவிற்கு ஒரு தேவாலயத்தை இஸ்ரவேல் தேசத்தின் தலைநகரமாகிய ஜெருசலேமில் கட்ட வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டார். ஆனால் தேவனாகிய கர்த்தர் தாவீதுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. தாவீது ராஜாவின் மகனாகிய சாலமோன் ராஜாதான் தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டார். எனவே தாவீது ராஜா ஆலயம் கட்டுவதற்காக மிக திரளான தங்கம், வெள்ளி, ரத்தினங்கள், வெண்கலம், இரும்பு எல்லாமே சேகரித்து வைத்தார். மேலும் எருசலேமில் உள்ள மோரியா மலையில்தான் தேவாலயம் கட்ட வேண்டும் என்பது தேவ சித்தமாய் இருந்தது. ஆபிரகாம் தமது ஒரே மகனாகிய ஈசாக்கை பலி செலுத்துவதற்காக அந்த மோரியா மலைக்குத்தான் அழைத்து சென்றார். அந்த இடத்தை தேவாலயம் கட்டுவதற்காக எபூசியனாகிய ஒர்னான் என்ற மனிதனிடம் அறுநூறு சேக்கல் தங்கத்தை, அந்த நிலத்தை விலை கொடுத்து, அதாவது அறுநூறு சேக்கல் தங்கத்தை விலையாக கொடுத்து தாவீது ராஜா அந்த மோரியா மலையின் அந்த இடத்தை வாங்கினான். தாவீதுதான் முழு தேசத்திற்கும் ராஜா. அவனுக்கு நிலத்தை எடுத்துக்கொள்ள உரிமை இருந்தது. ஆனாலும் தேவாலயம் கட்டுவதற்கான இடத்தை இலவசமாக பெற அவனுக்கு விருப்பம் இல்லை. எனவே அறுநூறு சேக்கல் தங்கத்தை விலையாக கொடுத்து வாங்கினான். அதுதான் இப்போது ஜெருசலேமில் டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லப்படுகிற தேவாலய மலை. அங்கே இப்பொழுது ஒரு மசூதி இருக்கிறது. மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே அந்த இடத்தை ஒரு யூத அரசனாகிய தாவீது விலை கொடுத்து வாங்கிய இடம் அது. இப்போது அது யூதர்களுடைய இடமே கிடையாதாம். யார் யாரெல்லாமோ வந்தேரி கூட்டங்கள் அந்த இடத்திற்கு உரிமை கோருகிறார்கள். அதற்கு உலக நாடுகளும் ஏகப்பட்ட ஆதரவு தெரிவிக்கின்றன. சரி, இப்போது அந்த முதலாம் தேவாலயத்தை பற்றி பார்ப்போம். சாலமோன் கட்டிய அந்த தேவாலயத்தின் இன்றைய மதிப்பு அதாவது கணக்கிடவே முடியாது என்று கூறுகிறார்கள். ஒரு அதாவது நூற்றி எழுபது லட்சம் கோடிக்கும் அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த தேவாலயத்தின் மதிப்பை இப்போது யாராலும் கணக்கிடவே முடியாது என்று கூறுகிறார்கள். அந்த தேவாலயத்தை கட்டுவதற்காக தாவீது ராஜா மட்டுமே தன் சொந்த தங்கத்தை ஆயிரத்து நூறு டன்னுக்கும் அதிகமான தங்கத்தை கொடுத்தார். மேலும் பொதுமக்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் அதிகமான டன் தங்கத்தை ஆலயம் கட்டுவதற்கென்று காணிக்கையாக கொடுத்தார்கள். மொத்தமாக கணக்கிட்டால் தங்கம் மட்டுமே மூவாயிரம் டன்னுக்கும் அதிகமாக இருந்தது. ஒரு டன் என்பது ஆயிரம் கிலோ என்பது நமக்கு தெரியும். அப்படி கணக்கிட்டால் மூவாயிரம் டன்னுக்கும் அதிகமான தங்கம் என்பது முப்பது லட்சம் கிலோவிற்கும் அதிகமானதாகும். அத்தனையும் சுத்தமான பசும் பொன் என்று வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது நாம் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவிலான மதிப்பீடு ஆகும். தங்கம் மட்டுமே ஒரு லட்சம் தாலந்து என்று கூறப்பட்டுள்ளது. ஒரு தாலந்து என்பது முப்பத்தி நான்கு கிலோ எடையாகும். அப்படி என்றால் ஒரு லட்சம் தாலந்து எடையுள்ள தங்கம் தேவாலயம் கட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டது என்றால் மூவாயிரம் டன் தங்கம் என்று கணக்கிடப்படுகிறது. மேலும் பத்து லட்சம் தாலந்து வெள்ளி, அதாவது முப்பதாயிரம் டன் வெள்ளியும் ஆலயம் கட்ட பயன்படுத்தப்பட்டது. மேலும் விலையேற பெற்ற ரத்தின கற்களும் அளவே இல்லாமல் வெண்கலமும் இரும்பும் பயன்படுத்தப்பட்டது. இந்த ஆலயத்தை சாலமோன் ராஜா கட்டி முடிப்பதற்கு ஏழு வருஷங்கள் ஆனது. தேவாலயத்தை கட்டுவதற்கு மலையிலிருந்து கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டன. லீபனோனிலிருந்து கேதுரு மரங்களும் தேவதார் மரங்களும் வெட்டி கொண்டு வரப்பட்டன. தேவாலயம் கட்டுவதற்கான மரங்களை வெட்டுவதற்கு எண்பதாயிரம் பேரும் சுமந்து கொண்டு வருவதற்கு எழுபதாயிரம் பேரும் வேலை செய்தார்கள். அவர்களை விசாரித்து வேலை செய்ய வைப்பதற்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் பணியில் இருந்தார்கள். இப்படி ஏழு வருஷங்கள் தேவாலயம் கட்டும் வேலை நடந்தது. இதை குறித்து ஒன்று நாளாகமம், இரண்டு நாளாகமம் மற்றும் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகங்களில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவாலயத்தின் அத்தனை பொருட்களும், தேவாலயத்தின் சுவர்களும், மகா பரிசுத்த ஸ்தலத்தின் இரண்டு கேருபீன்கள், உடன்படிக்கை பெட்டி, தூபபீடம், பொன் குத்துவிளக்குகள், தேவாலய கதவுகள், இன்னும் தேவாலய பாத்திரங்கள், பனிமுட்டுகள், தூபபீடம் எல்லாமே முழுவதும் சுத்தமான தங்கத்தினால் செய்யப்பட்டது. தேவாலய சுவர்கள் தங்கத்தினால் மூடப்பட்டிருந்தன. இந்த உலகத்திலேயே இப்படி ஒரு மாபெரும் கட்டிடம் வேறு எதுவுமே இதுவரை எங்குமே கட்டப்பட்டதும் இல்லை, இனிமேல் கட்டப்பட போவதும் இல்லை என்று எல்லா ஆராய்ச்சியாளர்களுமே ஆச்சரியப்படுகிறார்கள். சாலமோன் தேவாலயத்தின் மதிப்பை பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கிற அளவின்படி இன்றைய மதிப்பில் யாராலுமே கணக்கிடவே முடியாத அளவிற்கு பெருமதியானதாகும், அப்படி அந்த அளவிற்கு பெருமதியானதாக இருக்கிறது. இப்போதுள்ள உலக பெரும் பணக்காரர்களின் முதலாம் இரண்டாம் இடத்தில் இருப்பவர்களின் பணமதிப்பை காட்டிலும் எத்தனையோ ட்ரில்லியன் கோடி மடங்கு அதிகமான மதிப்புள்ளதாக அந்த சாலமோன் தேவாலயம் கணக்கிடப்படுகிறது. சாலமோன் தேவாலயம் அறுபது முழம் நீளம், இருபது முழம் அகலம், முப்பது முழம் உயரமுமாய் கட்டப்பட்டது. ஆலயத்தை சுற்றிலும் பல மண்டபங்கள் கட்டப்பட்டன. இப்படிப்பட்ட மிக பிரமாண்டமான தேவாலயம் கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறில் நேபுகாத்நேச்சார் என்கிற பாபிலோனிய ராஜா யூதேயா தேசமாகிய இஸ்ரவேல் தேசத்தின் மீது படையெடுத்து வந்து தலைநகரமாகிய ஜெருசலேமில் கட்டப்பட்டிருந்த தேவாலயத்தை முழுவதும் இடித்து அழித்து எரித்து விட்டான். அவன் அப்போது யூதேயாவை ஆட்சி செய்த சிதேக்கியா ராஜாவை பிடித்து அவன் கண்களை குருடாக்கி அவன் கைகளில் விலங்கு போட்டு பாபிலோனுக்கு கொண்டு போனான். மேலும் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைகளாக பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு போய்விட்டான். எருசலேம் தேவாலயத்தை நேபுகாத்நேச்சார் முழுவதும் இடித்து எரித்து விட்டான். சொல்வதற்கே எவ்வளவு வேதனையாக இருக்கிறது பாருங்கள். தேவாலயத்தை எரிப்பதற்கு முன்பு நேபுகாத்நேச்சாரின் படை வீரர்கள் எல்லோரும் தேவாலயத்தின் தங்கத்தை முடிந்த அளவு கொள்ளையடித்தார்கள். மேலும் தேவாலயத்தின் எல்லா பொன் பாத்திரங்களையும் பொன் பனிமுட்டுகளையும் வெள்ளி பாத்திரங்களையும் நேபுகாத்நேச்சார் பாபிலோனுக்கு எடுத்துக்கொண்டு போய்விட்டான். மேலும் தங்கத்தை பிரித்து எடுக்க முடியாத பொருட்கள் அத்தனையும் தேவாலய சுவர்களில் இருந்த கதவுகளில் இருந்த இன்னும் ஏராளமான பொருட்களில் இருந்த அத்தனை தங்கமும் தேவாலயம் எரிக்கப்பட்ட போது சேர்த்து எரிக்கப்பட்டு விட்டன. அப்படி தேவாலயம் எரிக்கப்பட்ட போது காணாமல் போன உடன்படிக்கை பெட்டிதான் இன்றளவும் கண்டுபிடிக்கப்படவும் இல்லை என்று கூறப்படுகிறது. உடன்படிக்கை பெட்டி உடன்படிக்கை பெட்டியும் அந்த தேவாலயத்தோடு கூட சேர்ந்து எரிந்து போயிருக்கலாம் என்று கூறுகிறவர்களும் உண்டு. ஆனால் இப்படி நடக்கும் என்று ஏற்கனவே தெரிந்திருந்த எரேமியா தீர்க்கதரிசி நேபுகாத்நேச்சார் எருசலேமை முற்றுகையிட்டு இருந்த போதே எரேமியா உடன்படிக்கை பெட்டியை தேவாலயத்திலிருந்து எடுத்து எருசலேமுக்குள் ஏதோ ஒரு குகையில் மறைத்து வைத்திருந்தார் என்று கூறுகிறவர்களும் உண்டு. இப்போது அந்த உடன்படிக்கை பெட்டி தேவாலயம் இருந்த இடத்திற்கு நேர் கீழே ஒரு குகையில் தான் இருக்கிறது. அதை இஸ்ரேல் அரசாங்கம் கண்டுபிடித்து விட்டது. அதனால் தான் இப்போது மூன்றாம் தேவாலயம் கட்ட யூதர்கள் மிக விரைவாக செயல்படுகிறார்கள் என்று கூறுகிறவர்களும் உண்டு. அதாவது உடன்படிக்கை பெட்டி இன்று வரை எங்கு இருக்கிறது என்று முழுமையாக தேவனே அறிவார். அப்படி சாலமோன் கட்டிய முதலாம் தேவாலயத்திலிருந்து எடுத்து செல்லப்பட்ட பொற்பாத்திரங்களையும் வெள்ளி பாத்திரங்களையும் நேபுகாத்நேச்சார் பாபிலோனில் தனது அரண்மனையில் கொண்டு போய் அந்த அவனுடைய பொக்கிஷ சாலையில் வைத்திருந்தான். பாபிலோன் என்பது தற்போதைய ஈராக்கு நாட்டை குறிக்கும். மேலும் தானியேலின் புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறபடி நேபுகாத்நேச்சார் தூரா என்கிற சமவெளியில் ஒரு மிகப்பெரிய பொற்சிலையை உருவாக்கி நிற்க வைத்து அந்த பொற்சிலையை பணிந்து கொள்ளும்படி எல்லோருக்கும் கட்டளையிட்டான். அந்த பொற்சிலையை வணங் வணங்கும்படி யூதர்களையும் கட்டாயப்படுத்தினான். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற யூத இளைஞர்கள் தாங்கள் செத்தாலும் சாவோமே தவிர எங்கள் தேவனை தவிர இந்த பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று நேபுகாத்நேச்சாரை துணிச்சலோடு வைராக்கியமாக எதிர்த்து நின்றார்கள். இது நமக்கு தெரியும். நேபுகாத்நேச்சார் உருவாக்கிய அந்த பொற்சிலையானது அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமும் ஆனது. அது மிகப்பெரிய பொற்சிலை என்று தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. அந்த பொற்சிலையை நேபுகாத்நேச்சார் எருசலேமில் சாலமோனால் கட்டப்பட்டிருந்த தேவாலயத்திலிருந்து கொள்ளையடித்து எடுத்து சென்றிருந்த தங்கத்தினால்தான் அந்த பெரிய பொற்சிலையை உருவாக்கினான் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இப்படி மிக பிரமாண்டமாக மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் சாலமோன் ராஜாவினால் கட்டப்பட்டிருந்த முதலாம் தேவாலயம் பாபிலோனிய ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் என்பவனால் இடித்து எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. பிறகு யூதர்கள் பாபிலோனில் எழுபது வருஷங்கள் சிறையிருப்பில் இருந்தார்கள். அந்த எழுபது வருஷங்கள் முடிவில் பெர்சிய ராஜாவாகிய கோரேஸ் என்பவன் பாபிலோன் மீது படையெடுத்து அதை பிடித்து கொண்டதால் பாபிலோனின் சிறை சிறைப்பட்டிருந்த யூதர்களை அந்த கோரேஸ் ராஜா விடுவித்து மறுபடியும் யூதர்களை எருசலேமுக்கு, இஸ்ரேல் தேசத்திற்கு திரும்பி போக அனுமதித்ததால் அனுமதித்தான். மேலும் முதலாம் தேவாலயம் இருந்த அதே இடத்தில் இரண்டாம் தேவாலயத்தை கட்டுவதற்கு பெர்சியனாகிய கோரேஸ் ராஜா யூதர்களுக்கு உதவி செய்தான். பெர்சியா என்பது தற்போதைய ஈரான் நாட்டை குறிக்கும். யூதர்கள் மறுபடியும் எருசலேமுக்கு திரும்பி வந்தபோது ஏற்கனவே நேபுகாத்நேச்சார் தேவாலயத்திலிருந்து எடுத்து சென்று வைத்திருந்த பொன் வெள்ளி பாத்திரங்களை யூதர்களிடமே அந்த கோரேஸ் ராஜா திருப்பி கொடுத்து விட்டான். பிறகு செருபாபேல் தலைமையில் யூதர்கள் எருசலேமின் முதலாம் தேவாலயம் இருந்த அதே இடத்தில் இரண்டாம் தேவாலயத்தை கட்டினார்கள். ஆமேன்.